வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கோகுலாஷ்டமி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா விஷ்ணு பகவான் பத்து அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் கிருஷ்ணன் என்றால் அழகு, அறிவு, ஆற்றல், ராஜ்யம் ஆளும் தன்மை, தந்திரம், இப்படி என்னென்ன கேட்குற பாசம் எல்லாமே இருக்கும் அவர்கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு அவதார நாள் கிருஷ்ணன் கோகுலத்திற்கு வந்த நாள். இந்த கோகுலாஷ்டமின்றது அஷ்டமி நாளில் நம்ம அந்த திதியில பிறந்ததால சொல்லுவோம். அஷ்டமி திதியில பிறந்திருக்காரு, ஆவணி மாதம் பிறந்திருக்காருன்றது ஒரு விதி. அப்படிப்பட்ட நாளில் நாம கிருஷ்ணனை நினைக்கிறோம். கிருஷ்ணனை எப்படி நினைக்கணும்? கிருஷ்ணனுடைய அழகை ரசிக்கலாம். குழந்தை அவன், அவன் செய்யாத குறும்புகளே இல்லை, செய்யாத லீலைகளே இல்லை, செய்யாத ஆட்சிகளே இல்லை, செய்யாத தந்திரங்களே இல்லை, சொல்லாத நீதிகளே இல்லை. ஏன் பகவத்கீதையே நமக்கு கொடுத்திருக்காரு. பெருமாளே இறைவனே நேரில் வந்து மக்களுக்கு ஒரு உபதேசம் பண்ண விஷயம் என்னன்னா அது பகவத்கீதை. மகாபாரதம் பெருசா பார்க்கறத விட அவருடைய கிருஷ்ணனுடைய லீலைகளையும் அவருடைய விஷயங்களை பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும். இவ்வளோ ஞானங்கள் அந்த காலத்துல ஒரு தெய்வமே வந்து மனிதர்களுக்கு போதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நாள். கோகுலம் என்றால் கோ என்றாலே பசு, கோகுலம் என்றால் பசுக்கள், ஆவினங்கள், லட்சக்கணக்கான பசுக்கள் அங்கு இருந்திருக்கு. அந்த பசுக்களை கிருஷ்ணனே மேய்த்திருக்கிறார். கிருஷ்ணனே அதை கொஞ்சி கொலாவி இருக்கிறார். பக்கத்தில் கோவர்தனகிரியே அதை அதனுடைய ராஜ்யமாக வச்சு அங்கே அந்த பசுக்களை வளர்த்திருக்கிறார். அதனுடைய பால் வெண்ணெயெல்லாம் தனது சொத்துன்னு கொண்டாடி இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும்னு நம்ம அழகாக தெரியும். வீடை சுத்தம் பண்ணுறோம், பூஜை ரூமை சுத்தப்படுத்துகிறோம். அந்த பூஜை ரூமில் கிருஷ்ணனுடைய படங்களையும் சிலைகளையோ உருவத்தையோ நம்ம சுத்தப்படுத்தி அலங்காரப்படுத்தி மஞ்சள் குங்குமம் சந்தனங்கள் வச்சு மாலைகள் விட்டு அலங்காரம் வச்சு வாசல்லேருந்து அவருடைய அடி அந்த குழந்தை பாதத்தை வைக்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துருக்குறோம். அந்த குழந்தை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது. அதே மாதிரி பட்சணங்கள் குழந்தைகளுக்கு எத்தனை தேவையோ பால், வெண்ணெய், நெய்ன்றது மாதிரி முறுக்கு, சீடை, லட்டு, மோதகங்கள் என்னென்ன வேணுமோ அத்தனை பலகாரங்களை வச்சு படைச்சு கிருஷ்ணருக்கு ஊட்டி நைவேதனம் பண்ணி அவர் பேரால் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்கறது அவ்வளோ சந்தோஷமான நாள்.
அதே சமயத்தில் கிருஷ்ணனுடைய அவதாரம் எதற்குன்னு புரிஞ்சோம்னா அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னா, கோவை பசுக்களை வளர்க்கவே அவதாரம் பண்ணவர் அவர். கோவினத்து பெருமையை அந்த உலகத்துக்கு காட்டியவர். அந்த நாளில் கோசு கோவை வணங்குவது, பசுக்களை வணங்குவது, கோபூஜை சொல்லுவோம் இல்லையா, கோமகா லட்சுமி. அந்த கோமகா லட்சுமிக்கு பூஜிப்பது, வணங்குவது, மந்திரங்களை ஜபிப்பது, இவ்வளவு விஷயம் இருக்கு. கிருஷ்ணருக்கு கூட நிறைய பண்ணலாம் இல்லையா? நிறைய பிரார்த்தனைகள் இருக்கு, ஸ்லோகங்கள் இருக்கு. மதுராஷ்டகம், வல்லபாச்சாரியர் எழுதிய மதுராஷ்டகம், அது கிருஷ்ணனுடைய குழந்தை லீலைகளை அப்படியே வர்ணிச்சிருப்பார், அழகை பார்த்து கொஞ்சுவார். அதை அடியேன் தமிழ்ல மதுராஷ்டகம் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்மளுடைய கூகுளில் இதில் யூடியூப்ல போனீங்கன்னா அந்த பாட் பாடு வீடியோலாம் பா கேட்கலாம். இருக்கட்டும். அப்படிப்பட்ட விஷயம் கொண்ட இந்த திருநாளில் பசுக்களுக்கு இங்கே நாட்டு பசுக்கள் பராமரிப்பாளர் ஸ்ரீ தட்சிணகாளி பசுமடம் வச்சிருக்கிறோம். அந்த பசுக்களுக்கு உணவளிக்கலாம். அந்த பசுக்களுக்கு உங்களை பெயர் நட்சத்திரம் சொல்லி பூஜை செய்யலாம். அல்லது நேரில் வந்து உங்கள் கையாலே கோ பூஜையை அந்த பிராமணர்கள் வச்சு செய்வோம் நாங்கள் பூஜைகள். அந்த ப பூஜையில் உங்கள் கையாலே பசுவை தூய்மைப்படுத்தி கங்கை நீர் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைத்து மாலை அணிவிச்சு பட்டு பீதாரங்கள் மேலே போட்டு ஒரு ம எப்படி அந்த தெய்வத்தை பூஜிக்கிறோமோ அப்படி. ஏன்னா கோமாதாக்குள் முப்பத்து முக்கோடி தெய்வர்கள் இருக்கிறதா நமக்கு ஐதீகம், நம்ம சாஸ்திரங்கள் அது நம்புகிறோம், அதுதான் சத்தியம். அப்படிப்பட்ட கோபாதை பூஜைகளை செய்யறதுக்கு இதில் என்னுடைய கூகுள் பே நம்பர்லாம் கொடுக்குறேன், ஸ்கேன் ஸ்கேனர் கூட கொடுக்குறேன். முடிஞ்சவங்க அதில் பங்கு கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கை அனுப்புங்க. வர முடியாத இருந்தாலும் அவங்களுடைய காணிக்கை அந்த பசுக்களுக்கு புல், புண்ணாக்கு, தவிடு, நிறைய விஷயங்கள் அதுக்கு தேவைப்படுது இல்லையா, உணவு, அதெல்லாம் வாங்கி கொள்ள முடியும். பசுக்களை பூசிக்க முடியும், பராமரிக்க முடியும். அந்த தர்ம காரியத்துக்கு உங்களை அழைக்கிறேன். நேரில் வந்தும் அந்த பூஜையில் கலந்துக்கலாம். அப்படி பூஜைக்கு நீங்கள் ஸ்பெஷலாக காணிக்கை செலுத்திங்கன்னா அதை பூஜை பண்ணி அதற்கான பிரசாதங்கள் உங்கள் விலாசத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். அதெல்லாம் வேணுன்றவங்க நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த கோகுலாஷ்டமியை கோகுலுக்காக பசுக்களுக்காக ஒரு நாள் ஒதுக்குங்க. உங்களுடைய கைங்கரியத்தை அந்த பசுக்களுக்காக செலுத்துங்க. என்னுடைய அருகில் இருக்கிறவங்க எதை தெரிஞ்சவங்க எனக்கு அனுப்புங்க. அல்லது உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் நகரத்தை சுற்றி எங்கேயாவது பசுமடம் இருந்தால் அங்கே போய் பூஜை பண்ணுங்க. நோக்கம் என்னன்னா கோமாதாவை பூஜித்து கோமாதாவின் அருளை பெற்று, ஏன்னா கோமாதான்றது ரொம்ப மிகப்பெரிய தெய்வ தெய்வத்திற்கு சமம். தெய்வமே தெய்வங்களே உள்ளடக்கியது. ஏன்னா உலகத்திலேயே பணக்கார கடவுள் அப்படின்னு நம்ம பூஜிக்கிறோம் இல்லையா, மகாலட்சுமி வாசம் செய்கிற ஸ்ரீவா ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ வாசம் செய்யக்கூடிய வா ஸ்ரீனிவாசன் தான் பெருமாள். திரு திருவண்ண திருமலையில் இருக்கிறார், திருப்பதியில். அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் சுப முகூர்த்தத்தில் கோமாதா பூஜை செய்து அந்த பசு கோ உள்ளே போனவரோட தான், கருவறைக்கு போனவர் தான் மக்களோ பிராமணர்களோ போய் பெருமாளை தரிசிக்க முடியும். அங்கே மட்டும் இல்லை, மிகப்பெரிய கோயில்கள். நான் வாழக்கூடிய இந்த மாங்காட்டில் கூட காமாட்சிக்கு அதே நிலைதான். காலையில் கோபூஜை நடக்கும். அப்படிப்பட்ட கோபூஜை வருடத்துக்கு ஒரு நாள் கிருஷ்ணனின் பேரால், கிருஷ்ணன் அந்த குழந்தையை நினைச்சு, அந்த கிருஷ்ணன் சில படம் பார்த்துருப்பீங்களா, அது காம்புல போய் பால் குடிக்கும். எவ்வளோ வினோதமான விஷயங்கள். அப்படிப்பட்ட கருணை மிகுந்த க அந்த கோமாதாவை பூஜிக்க, பராமரிக்க, காப்பாற்ற, பேணி காக்க உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்களை கோகுலத்திற்கு அனுப்புங்க. இந்த தட்சிணகாளி பீடத்தில் உள்ள தட்சிணகாளி பசுமடம் நாட்டு பசுக்கள் பராமரிப்பாலயம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய காணிக்கைகளை செலுத்துங்க, உங்கள் பிரார்த்தனைகளை எங்களுக்கு அனுப்புங்க, உங்கள் நட்சத்திரங்கள் உங்கள் பெயர்களெல்லாம் அனுப்புங்க. அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறோம். அதற்கான பிரசாதங்கள் வேணுன்றவங்க அட்ரஸ் அனுப்புங்க, உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். எல்லாரும் இந்த உலகம் நல்லா இருக்கணும். கோமாதாவின் அருளால், காமதேனுவின் அருளால், நந்தினியின் அருளால் இந்த உலகத்தில் மழை பெய்து விவசாயம் செழித்து நல்ல விளைச்சல் கண்டு நல்ல ஆட்சிகள் நடந்து நோய் நொடிகள் இல்லா இந்த உலகம் தலைக்க பிரார்த்திக்கின்றோம். எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.